அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த வியாழக்கிழமையில இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான ரஹ்மத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது அவசர தேவைகள் இருக்குது, எனக்கு உடனே கபூல் ஆகணும், இன்னும் வானவர்களுடைய துவா எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் முடிச்சுக்கோங்க. நமக்காக நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது துவா செஞ்சாலே நமக்கு ரொம்ப நம்பிக்கையாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். ஆனால் எந்த பாவமுமே செய்யாதவங்க வானவர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை யாருமே மிஸ் பண்ண வேணாம். இன்னும் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நாட்களையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதை சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா சிறப்பான அமல்களை நம்ம செய்யணும். எப்போதும் செய்யறதை விட நம்ம கூடுதலான அமல்கள் செஞ்சால் மட்டும்தான் அந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றிக்க முடியும். எனவே இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவான அமல்களை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் இன்றைக்கு நான் சொல்ல போகிற திக்ரு 10 விதமான திக்ரு, அதாவது அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு பொக்கிஷமான திக்ரு அப்படின்னே சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து துவா செஞ்சாலே அல்லாஹ் தாலா நம்முடைய துவாவிற்கு பதில் தருவான். அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதுவும் சிறந்த துவாக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில சொல்லும்போது சுபஹானல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நியத்து வைங்க. இன்றைக்கு நியத்து வச்சிங்கன்னா ஜுமாவுக்குள்ளே உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஓதுங்க. இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு. மிகச் சிறப்பான ஒரு இஸ்திக்ஃபார். அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனே வணக்கத்திற்கு தகுதியானவன். இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம சொல்லும்போது நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், நம்முடைய பொருளாதாரமும் வளர்ச்சியடையும், செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நம்முடைய மனக்கவலைகள் நீங்கும், மன அழுத்தங்கள் நீங்கும். இந்த இஸ்திக்ஃபார் ஒன்று இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையை நம்ம ரொம்ப சந்தோஷமாக மாற்றிக்க முடியும். எனவே இன்றைய தினம் இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்தது அல்லாஹ்வை புகழக்கூடிய சிறந்த வார்த்தை, மிகச்சிறந்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹ், இதையும் நீங்கள் இன்றைக்கு திக்ரு செய்யுங்க. அல்லாஹ்வை புகழ்ந்துட்டாலே துஆக்கள் அடுத்தடுத்து நமக்கு கபூலாக தொடங்கிரும். அது மட்டுமல்ல, அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வை புகழும் போது அல்லாஹ் நமக்கு அதிகமாக தர்றேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். அதனால் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா.
அவனை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. சுப்ஹானல்லாஹ், இது நம் எல்லோருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய ஒரு மந்திரம். ஆனால் இதனுடைய அருமை தான் நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இதை பற்றி ஏதாவது சில விஷயங்களை நம்ம எடுத்து சொன்னோம் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஓதுவாங்க, அதற்கு பிறகு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இது பொக்கிஷமான திக்ரு, நம்முடைய வாழ்க்கையை, இரு உலக வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பொக்கிஷம். இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் ஓதி பாருங்க. நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு காரியத்தை கூட இந்த திக்ரு உங்களுக்கு நடத்தி தரும். அடுத்தது அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹுவே நரகத்தை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிரும். இன்னும் மறுமையிலையும் நமக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதனால் இதையும் நீங்கள் ஒதிக்கோங்க. அடுத்தது சிறந்த ஒரு குட்டி செலவாத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செலவாத்தை நம்ம ஓதுனாலுமே நம்முடைய துஆவிற்கு பதில் கிடைக்க தொடங்கிரும். நமக்காக வானவர்கள் துஆ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல். செலவாத்தில் எந்த செலவாத்தை ஓதுனாலுமே நமக்கு சிறப்பு தான். அதுவும் ஒரே ஒரு தடவை நம்ம மனதார நம்முடைய நபியை நினச்சிக்கிட்டு அவங்களுக்கும் அல்லாஹ் செலவாத்தை பொழியணும்னு அவங்க மீது அன்பு கொண்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த செலவாத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நிறைய மலக்குமார்களை படைக்கிறான். அவங்க நமக்காக பாவ மன்னிப்பும் கேட்குறாங்க, நம்முடைய துவாக்கள் அங்கீகரிப்பதற்காகவும் துவா கேட்குறாங்க. அது மட்டுமல்ல, மறுமை வரைக்கும் நமக்காக துவாக்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டுமல்ல, செலவாத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. செலவாத்து சொல்ல சொல்ல நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும், செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான், குடும்பத்தில் நிம்மதியை கொடுப்பான். நமக்கு தீங்கான, நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நமக்கு நடக்காது. அதனால செலவாத்தை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹூ, எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே வணக்கத்திற்கு தகுதியானவன். இந்த ஒரு திக்ரும் நம்முடைய துஆவை அங்கீகரித்து கொடுக்கக்கூடியது, நம்முடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியது, நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வினுடைய அன்பை நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியது. எனவே இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீதான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், கிருபையாளனாக இருக்கிறான். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் போதும் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இதை விட சிறந்த வார்த்தையை நீங்கள் தேடவே முடியாது. இந்த ரெண்டும் தான் நமக்கு தேவை. முதல் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு எனக்கு வேண்டியதை கொடுன்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்துருவான். அதுவும் அல்லாஹினுடைய பெயரை சொல்லியே, அதுவும் தவ்வாப் ரஹீம்ங்கிற பெயரை சொல்லி அவனுடைய தன்மையை சொல்லியே நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்துருவான். இந்த திக்ரையும் நீங்கள் ஓதுங்க. அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திக்ரு, அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்தல் மன்னான். அல்லாஹுவே வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர யாரும் இல்லை, நீயே மன்னான், கொடுப்பதில் மகத்தானவன்.
ஏன்னா இந்த ஹன்னான் மன்னான் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. நம்ம அதையெல்லாம் நம்ம நிறைய முறை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒரு நரகவாசியை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கான ஒரு மந்திர வார்த்தை, மந்திர பெயர். இந்த பெயரை சொல்லி அல்லாஹ்வை நம்ம அழைச்சோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துலேயும் சரி மறுமையிலையும் சரி எதை வேணும்னாலும் அடைந்து கொள்ளலாம். அந்த அளவு அல்லாஹ்வினுடைய தன்மை இது. அந்த தன்மையை சொல்லி நம்ம கேட்கும்போது, அவனை அழைக்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம் மீது கருணை காட்டுவான். நமக்கு கொடுக்கறதுல அல்லாஹ் அதிகம் அதிகம் பரக்கத்து செய்வான். அதனால இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது யா ஹய்யு யா கையுமு பிரஹ்மதிக்கு அஸ்தகைசோ, உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டே உன்னிடமே உதவி தேடுகிறேன். இதை விட சிறந்த வார்த்தை நமக்கு தேவை இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இதையும் நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹினுடைய உதவி ஓடோடி வரும். யா ஹய்யு யா கையும் அப்படிங்கிறதும் இஸ்முல் ஆலம் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் சொல்லிக்கோங்க. அடுத்தது ரப்பே கஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். ரப்பே, என்னுடைய பாவங்களை மன்னி, என் மீது இரக்கம் காட்டு, நிச்சயமாக நீயே இரக்கம் காட்டுவதெல்லாம் மிக்க மேலாக இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறாய். சுப்ஹானல்லாஹ். இந்த வார்த்தை நம்முடைய துவாவை முழுமைப்படுத்தக்கூடியது. இந்த வார்த்தையை சொல்லி உங்களுடைய துவாவை நீங்கள் நிறைவு செய்யுங்க. சுப்ஹானல்லாஹ். உங்களோட பாவங்களும் மன்னிக்கப்படும், அல்லாஹ் தஆலா உங்கள் மீது கருணையும் காட்டுவான். இதை விட சிறந்த திக்ருகளை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. எப்படிப்பட்ட ஒரு அம்சங்கள் கொண்ட ஒரு திக்ருகள் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை நம்ம மிகச்சிறப்பான நாட்களில் ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான சிறப்புகளை நமக்கு கொடுக்கும். இதை மட்டும் இன்றைக்கு நீங்கள் அனைத்தையுமே சேர்த்து 3 முறை ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். பார்த்தே கூட நீங்கள் ஓதுங்க. ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. இன்னும் ஜுமாவுக்குள்ளே எனக்கு பதில் கொடு யா அல்லாஹ், என்னுடைய சிரமங்களை லேசாக்கு, நோய்களை நீக்கு, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியே உங்களுடைய துவாவை உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான், உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தையோ அல்லது வீடியோ பற்றின உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் பேசுகிறதுக்கோ இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.